வணக்கம், welcome back to Europe trip experience. Part ஒனில் London எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம். பார்ட் டூவில் Paris எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம். விடிய காத்தால ஃப்ளைட் புக் பண்ணி London டு Paris கிளம்பிட்டோம். இது எங்கள் பேக்கேஜ் ட்ரிப்போட கோச் பஸ். ஹோட்டலில் ரூம் அலாட் பண்ண டைம் ஆனதுனால அங்கே லஞ்ச் சாப்பிட்டோம்.
தாயே, உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
சரி, நாங்கள் வந்து
நம்ம ப்ரோஸ் அண்ட் சிசிஸ் குரூப்ல போடுறதுக்கு.
நாங்கள் வந்து ஒரு தம்பி வேற ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காரா, அவருக்காகவே இந்த வீடியோ.
ஆ ப்ரோ, தம்பி இல்லை ப்ரோ.
ப்ரோ இருந்தாலும் பீஸா பீஸா அப்படின்றது இருக்கிற, அதாவது என்ன சொல்றது, யானை இல்லை யானை பசிக்கு சோள பொரின்ற மாதிரி நாங்கள் ரெண்டு ரெண்டு பீஸா வெற்றிகரமாக சாப்பிட்டோம்.
இவ்வளோ பெரிய ஹோட்டலில் என்ன கிடைச்சி சொல்லுங்க. வாங்க, அப்படியே நடந்து போய் பேசலாம். அப்படியே நடந்து போங்க. ரெண்டு ரெண்டு பீஸா சாப்பிட்டீங்க, வேற என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா, அப்புறம் என்னமோ இலை தலை எல்லாம் வச்சு கொடுத்தாங்க.
ஒன்றும் இல்லையா? அவ்வளோதானே? அங்கே பாருங்க, அங்கே சரக்கு பாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. வேணும்னா வாங்கி கொடுத்துருக்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் பையன் வாங்கி கொடுக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு எங்க பையன் மருமகளோட இன்னைக்கு எத்தனையாவது திருமண நாள், பதினைந்தாவது திருமண நாளை நாங்க இப்படி Paris இல் வந்து செலிப்ரேட் பண்ற அளவுக்கு ஆயிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பதினைந்தாவது. ம் ம்
போஜன் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் பஃபே டின்னர் சாப்பிட்டோம். பேக்கேஜ் டூர் தான் அரேஞ்ச் பண்ணாங்க. காலையில் சிட்டி ஆஃப் Paris ஐ சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். லூயி வட்டான் ஃப்ளாக்ஷிப் ஸ்டோர் வெளியே தான் பார்த்தோம். இது ஆர்க் டே ட்ரம்ப், இந்த கிங் நெப்போலியனோட பெருமைகளை சொல்கிற மாதிரி, அவருடைய தோல்விகளை காட்டாத மாதிரி ஒரு இடம். நம்ம டூர் டி ஃப்ரான்ஸ் கூட இங்கே தான் கம்ப்ளீட் ஆகும். இது கிங் நெப்போலியன் கல்லறை, அப்புறம் ஆர்மி மியூசியம். இது வந்து பேலஸ் தே வெர்சாலிஸ். கிங் லூயி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இவங்கெல்லாம் வாழ்ந்த இடம். இது பாருங்கள், ஒரு ரூம் தான், இதுவே அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு ஆடியோ டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணாங்க. ஒரு டூர் கைட் வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படிக்கட்டு வந்து கிளாசிக்காக நல்லா இருக்குன்னு அப்பா சொன்னதுனால ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஈஃபிள் டவர் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்னாப்.
இங்கே பாரு, நம்ம ரெண்டு பஸ் இருக்கோம், ரெண்டு பக்கம் ட்ரெயின் இருக்கு. நம்ம பஸ்
ரெண்டு பக்கம் ட்ரெயின் தான்.
ரெண்டு பக்கம் ட்ரெயின்
ட்ரெயின் ட்ரெயின் தண்டவாளத்து மேலே நிற்கிறோம்.
நேராக வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து பஸ் சிக்னல்ல நடுவில் நின்றுருக்கா, அதனால வந்து
ஆஹா, மேலே வியூ கருணை நோடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க போய் வேற எங்க போய்?
ஆ
ஏய், you're here. அம்மா, உங்கள் அனுபவம் எப்படி இருக்கிறது இப்பவே சொல்லுங்க.
உண்மையிலே சென்னைங்க ரொம்ப என்ஜாய்மெண்ட் என்ன
என்ன பார்க்க போறீங்க? என்ன பார்க்க போறீங்க?
விண்- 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 விண்வெளியில பறக்கிறதுக்கு பதிலா இப்படி பறக்கிற மாதிரி நடக்குது, அவ்வளவுதான்.
ஆ, இங்க பாருங்க, போகுது பாருங்க, தேர்ட் ஃப்ளோர்ல.
அப்பா அப்பா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நான் ஓட்டுனதுன்னா
சுசித்ரா, உன் பயம் பயம் லெவல் எவ்வளவு இருக்கு?
அது மேல
Wow.
உள்ள ரோடு அது.
Super.
They are showing the meters.
Oh, Egan boy, look at the meters.
two forty-five.
two forty-five.
We will reach three hundred meters, I think.
All right.
Seconds left until we reach the top.
Wow. Oh, there's a countdown timer also. Six, five, four, three, two. All right. I don't know which side is going to open up. That side. Yeah, that side.
தம்பி தம்பி.
Ooh. Yalnika. Oh, இன்னும் படிக்கட்டு இருக்கா? Let's go. Let's keep climbing மேல. அக்கா, அக்கா, let's keep climbing. அக்கா, யாழிகா. அக்கா, let's keep climbing upstairs. அக்கா, அக்கா, we'll go to the top. வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. Look at this. Oh my God.
நல்லா பாருடா.
சரி அக்கா, let's go. Let's go, let's go, let's go. Let's go. Suchitra, பயமா இருக்கா?
இல்லப்பா, because அங்க வந்து ஃபுல்லா கிளாஸ்.
ஊ ஊ ஊ ஊ ஊ.
It's now we're still now now a bit more.
ஏகன் பாய் கை பிடிச்சிக்கணும் நீங்க. This is open, huh?
Yeah.
Whoa. அக்கா, ஃபோன் வாட்ச் பண்ணிக்கோங்க.
Now we can access the
வாங்கோ, ஹாய் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. விண்வெளிக்கு வந்துட்டீங்களா?
விண்வெளிக்கு வந்துட்டோம்.
விண்வெளியில பயணம் செஞ்ச மாதிரி இருக்கு.
மிஸ்டர் ஐஃபில் இந்த இடத்த இருபது வருஷம் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து குத்தகைக்கு எடுத்து இந்த மாதிரி லிஃப்ட்டை போட்டு எடிசன் மாதிரி ஃபேமஸ் பர்சனாலிட்டியெல்லாம் கூப்பிட்டு போட்ட காசை ஒரு வருஷமே எடுத்துட்டார். அப்புறம் பத்தொம்போது வருஷம் ப்ராஃபிட் பார்த்துருக்காரு. இது டாப் ஆஃப் the Eiffel டவர்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இது ஐஃபில் டவர் அடிவாரத்துலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு சூப்பராக அமைஞ்சிருச்சு இந்த ஃபோட்டோ. நமக்கும் ஐஃபில் டவருக்கும் ஹைட் வித்தியாசம் பாருங்கள். இது ஒலிம்பிக் ரிக் தெரியாத மாதிரி எல்லோரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரிவர் சியன், அதில் ஒரு க்ரூஸ் மாதிரி போனோம். ஒரு thirty forty five minutes cruise. ஏகன் வந்து ஒரு சோலோ ஸ்னாப் எடுத்துக்கிட்டாரு. நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு பிரமாதமாக ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்.
இது லூவ்ரே மியூசியம். இதுக்குள்ளே தான் மோனாலிசா பெயிண்டிங் இருக்குது. ஆனால் உள்ளெல்லாம் நாங்கள் போகல. ஒரு ஆறு பேர் மட்டும் ஈஃபில் டவர் நைட்டில் பார்க்கலான்னு ஆரம்பிச்சது. ஒரு பத்து பேர் எங்களை ஜாயின் பண்ணி ஃபோன் பேட்ரி இல்லாமல் நிறையா விஷயம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ வந்து நைட் ஒரு மணிக்கு வந்து ரூமுக்கு சேர்ந்தோம். அப்போது வந்து எனர்ஜெட்டிக்காக ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். அடுத்த நாள் டிஸ்னிலேண்ட் Paris. இது ஏகனுக்காகவே வந்தோம். ஏன்னா இங்கே நிறையா ரைட்ஸு ரோலர் கோஸ்டர்லாம் இருக்குது, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இங்கே வந்தோம். இது டிஸ்னி கேசல், அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ. ஃபேமிலி ரைடு ஒன்று ரெண்டு தான் இருந்தது. அதில் தான் அப்பா அம்மா போனாங்க. இது அவங்க போன ஒரு ரைடு. அப்புறம் ஹைப்பர் ஸ்பேஸ் மவுண்டன் ஒன்று. இதில் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆயுஷ் அண்ட் அவங்க அம்மா எல்லாம் சேர்ந்து போனோம். பயங்கர பிரமாதமாக இருந்தது. ரெண்டு தடவை தொடர்ந்து போனோம். ஏகன் ரொம்ப என்ஜாய் பண்ணார். இது நாங்கள் மேட்சிங் மேட்சிங்காக நானும் சுஜித்ராவும் ட்ரெஸ் எடுத்து அந்த மாதிரி போட்டுருக்குது. மேட்டுப்பாளையத்துலேருந்து ரெண்டு ஜோடி புறா ஜொய்யன்னு பறந்து வந்து Paris முன்னாடி ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இது வந்து அட்லாண்டாவில் வாழும் புறாக்கள்.
Light Raghav.
அம்மா எப்படி இருக்கு?
இல்லையே பா பாருங்க, அதை ரசிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
என்ன பண்ணிருக்கிறீங்க? ஆ
அப்பா ஒரு காலத்துல சொல்லுவாங்க, தலையில முண்டாசு கட்டி திருவண்ணாமலை கோபுரத்தை போதான் சுண்ணாம்பு கலந்து விழுந்ததுன்னு. இது என்ன சொல்றேன்னே தெரியல.
No videos allowed.
அப்பா என்னை விட அங்க ஒரு ஜீவனை எடுங்கப்பா.
நேத்து நேத்து பண்ண கூத்துக்கு இன்னைக்கு எப்படியோ பார்த்தாச்சா?
நேத்து பண்ணதுக்கு இன்னைக்கு சம்பந்தமே இல்லப்பா.
ஆ
சூப்பர். அங்க ஒரு ஜீவன் அவன் அந்த முகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிடும் அந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு எவ்வளவு ஒரு
ஆ இங்க பாருங்க, நே நேத்து யாரோ ஒப்பாரி வச்சு அழுதாங்கப்பா. யாருப்பா அது? ஆ
It's me.
அப்பா
யாழினி மூஞ்சில மட்டும் துவைச்சு சொல்லுது.
Okay, okay, very good, very good, very nice.
Super super super.
No video.
We are we are we are we are like we are
ah
No videos
lucky.
முடித்து முடித்து
allowed.
We are lucky.
No videos allowed. No videos allowed.
அப்பா கூப்பிட்டாங்க.
Hello, zoomed in view of Eiffel Tower. இங்க பாருங்க, லைட்ஸ் are on. அந்த மேல் லெவல்ல தான் வந்து நேற்று பார்த்தோம். லிஃப்ட் இப்போ எதுவும் போகல. ப்ராபப்ளி இந்த அனதர் மினிட் போகும்னு நினைக்கிறேன். இந்த வழியில தான் போகும் லிஃப்ட்டு. தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு ஈஃபில் டவர் ஓகே தான். இதுதான் செகண்ட் லெவல். ஆனால் பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தான் அதோட அருமை தெரி தெரிஞ்சிச்சு. Olympic rings obviously sports favourite. இந்த அதனால தான் இந்த சைட்லேருந்து பார்க்கணும்னு சொல்லி பார்த்தது. And that is level one. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்.
I, I don't know how much justice the camera is doing. five x zoom தான், ஆனால் it is amazing. இங்கே பாருங்க, கீழே இருக்கதான் ரிவர் சைன், சியனா சைனா ஏதோ ஒன்று. அந்த க்ரூஸ்ல வந்து பார்த்தாலும் நல்லா இருக்கும். நேற்று அப்படி தான் பார்த்தோம். But illuminated view we watch it today, it is amazing.
இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு வீடியோ சிஎன் ஆத்தங்கரைக்கு அந்தாண்ட எடுத்தது. இது ஆத்தங்கரைக்கு இந்தாண்ட வந்து எடுத்தோம். சரவணா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஸ்னேகா சொல்கிற மாதிரி ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதேன்ற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஈஃபிள் டவர் நைட்டில். இதுக்காக தான் அடித்து பிடிச்சி முட்டி மோதி ஒரு நாள் ஒர்க் அவுட் ஆகாமல் அடுத்த நாள் வந்து பார்த்தோம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இருந்ததுன்னு. Paris டு Switzerland போகும்போது ஒரு காஃபி பிரேக். அப்புறம் யாழினி நல்லா பாடுவாங்கன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் இருந்த எல்லாரும் யாழினியை பாட சொல்லி கேட்டாங்க.
மூச்சு வாங்கி உறைந்தாள். பாடல் வந்த வழி ஆடை பறந்ததையும் பாவை மறந்து தொலைந்தாள். நெஞ்சை மூடிக்கொள்ள ஆடை தேவை என்று நிலவின் மொழியை இழுத்தாள். நெஞ்சின் ஓசை ஒதுங்கிவிட்டாள். நிழலை கண்டு நடுங்கிவிட்டாள். கண்ணை தேடி வந்த மகள் தன்னை தொலைத்து மயங்கிவிட்டாள். நான் இருக்கின்ற இடத்தினில் இருதயம் காணவில்லை. எங்கே எங்கே சொல் சொல். கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டு பிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ? கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டு பிடிக்க.
நீங்களே பார்த்தீங்க, Paris இல் மூணு நாள் செமையாக என்ஜாய் பண்ணோம். ஈஃபிள் டவர் நைட்டில் பார்த்தது தான் பெஸ்ட் மூமெண்ட். அடுத்து Switzerland, இங்கேயும் மூணு நாள் இருந்தோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் மெமரிஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறோம். நன்றி.